The eighth continent. ஆமாங்க, கண்ணு முன்னாடியே ஒரு 8வது மிகப்பெரிய கான்டினென்ட் ஒன்று உருவாகிட்டு இருக்கு. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் ஸ்கூலில் கேள்விப்பட்டிருப்பீங்க, 7 கான்டினென்ட் 5 மிகப்பெரிய கடல், அதாவது ஓஷன்ஸ். இதை தான் நம்ம வேர்ல்டு மேப்லையும் பார்த்துருப்போம். கண்ணு முன்னாடியே 8வது கான்டினென்ட் ஒன்று உருவாயிட்டு இருக்கு. அதுவும் இது வரைக்கும் 7 கான்டினென்ட் எப்படி உருவானது அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு கிளியர் பிக்சர் நம்ம கண்ணு முன்னாடி வந்து தருது. ஏன்னா இது வரைக்கும் நடந்த அந்த 7 கான்டினென்ட் எப்போ எப்போ நடந்ததோ, எப்போ பிரிஞ்சுதோ, அது எதுக்குமே நம்மளுக்கு வந்து ப்ராப்பரான ஒரு எவிடன்ஸ் இருக்குது. தியரிட்டிக்கலாக இருக்கே தவிர அதுக்கு ஒரு எவிடன்ஸ் இல்லை. ஆனால் இதெல்லாம் வந்து உண்மை, இதெல்லாம் வந்து இப்படிதான் நடந்தது அப்படின்னு சொல்லி நம்மளோட பாஸ்ட்டை ஒரு கிளியர் பிக்சரா காட்டிக்கிட்டு இருக்க அந்த ஒரு கண்டம் தான் 8வது கண்டமா பிறக்க போறது. அதுவும் அந்த ஆப்பிரிக்காலேருந்து அந்த பிறந்துகிட்டு இருக்க அந்த 8வது கண்டம். Welcome to endless flame. நான் உங்க இஜாஸ். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த இன்சிடென்ட் வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். சதர்ன் சூடான், அதாவது சவுத் சூடான்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கென்யா, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல இருக்கிற ஒரு கண்ட்ரிஸ். இதில் வந்து முக்கியமாக சடனாக ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்தது. மிகப்பெரிய ஒரு பிளவு. பூமியில் நீங்கள் எர்த்குவாக் நடக்கும்போதெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு கிராக்லாம் விழுந்திருக்கும். சாதாரணமாக கிராக் வர்றதுக்கேமே கிடையாது. ஆனால் இந்த கிராக் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இது வந்து கிலோமீட்டர் கணக்கில் இது ஒரு கிராக் விழுந்தது. சம்பந்தமே இல்லாமல் எல்லா இடத்துலையும், ஹைவேஸ்லேருந்து எல்லா பொதுமக்கள் இருக்கிற எல்லா இடத்துலையும் ஒரு கிராக். இது வந்து யாருக்குமே வந்து சடனா எதுவுமே புரியலை, என்னதான் நடக்குது அப்படிங்கிறது வந்து எல்லா மக்கள்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது உலகத்தில் உள்ள மொத்த சயின்டிஸ்டையும் திரும்பி பார்க்க வச்ச அந்த ஒரு இன்சிடென்ட் தாங்க கான்டினென்டல் ட்ரிஃப்டிங். கான்டினென்டல் ட்ரிஃப்டிங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு புரியுற மாதிரி உங்களுக்கு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம எர்த் இருக்கு பாத்தீங்களா, அந்த எர்த் வந்து எப்படி மேடப் ஆயிருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா, எர்த்தோட கிராஸ் செக்ஷன்ஸ்லாம் நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம். கிரஸ்ட், மேண்டில், கோர் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்சிடென்ட்லாம் நம்ம பிக்சர்ஸ்லாம் நிறையா வந்து பார்த்துருப்போம் சயின்ஸ் புக்ல. அது ஆமாங்க, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கு. கிரஸ்ட் அப்படிங்கிறது வந்து எர்த்தோட மேற்பகுதி, அதுக்கு கீழே இருக்கிறது தான் வந்து மேண்டில், அதுக்கப்புறம் தான் கோர் இருக்கும். இந்த மேண்டில் அப்படிங்கிறது இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எரி குழம்புகள், மேக்மா அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்ல இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டெக்டானிக்கல் பிளேட்ஸ், நம்மளோட இந்த கிரஸ்ட் மேலே இருக்க வந்து பல டெக்டானிக்கல் பிளேட்ஸாக வந்து கவர்டாக இருக்கு அந்த எர்த். இது வந்து மேக்மாவோட மூவ்மெண்ட் இருக்கிறதுனால இந்த டெக்டானிக்கல் பிளேட்ஸும் நகர்ந்து கொண்டே தான் இருக்கும். இது வந்து இமீடியட்டாலாம் உங்களுக்கு வந்து இந்த இன்சிடென்ட்லாம் எதுவுமே உங்க கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன நிகழ்வுகள், சின்ன சின்ன நகர்வுகள்லாம் வந்து உங்களுக்கு வருஷத்துக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 சென்டி அதிகபட்சம் நான் சொல்றேன், அவ்வளோதான் இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்கும்போது தெரியுமே தவிர மற்றபடி இது வந்து உங்களுக்கு வந்து டக்குன்னு வெளிப்படையாக எதுவுமே தெரியாது. இந்த டெக்டானிக்கல் பிளேட்ஸ் வந்து ஒன்னோட ஒன்று மோதும் போது தான் சில டைம் மலைகளாகவும் வரும். அதே மாதிரி இது இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டை வந்து சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, இந்தியா வந்து ஆப்பிரிக்காலேருந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? இந்தியா வந்து ஆப்பிரிக்காலேருந்து பிரிஞ்சு அது ஏசியாவோட கான்டினென்ட்ல வந்து இடிச்சது. அப்போ இடிக்கும் போது அந்த ஒரு இன்சிடென்ட்ல முளைச்சது. அந்த ஒரு இன்சிடென்ட்ல வந்தது தான் வந்து ஹிமாலயா மவுண்டைன். இப்போ வேர்ல்டுலேயே வந்து ஹையஸ்ட் மவுண்டைன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம், ஹையஸ்ட் பீக், டாலஸ்ட் மவுண்டைன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இது வந்து ஒரு உண்மை கிடையாது. வேர்ல்டு ஆரம்பிக்கும் போது ஹிமாலயாங்கிறது ஒன்று கிடையவே கிடையாது. அதுவும் அது ரீசெண்ட் டைம்ஸ் அப்படிங்கிறாங்க. ரீசெண்ட் டைம்ஸ்னு அவங்க மீன் பண்ணுறது வந்து வேற ஒன்றும் கிடையாது. ஒரு 50 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்திருக்கலாம் இந்த இன்சிடென்ட் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பல லட்ச வருஷங்களுக்கு முன்னாடி நடந்தது தான் இந்த கான்டினென்டல் ரிஃப்டிங்ல பல விதமாக பிரிஞ்சது. அதுவும் முக்கியமாக ஒன்று சொல்லணும்னா எல்லா கான்டினென்ட்டும் முக்கியமாக ஒன்றா இருக்கும்போது அதுக்கு ஒரு பேர் இருந்தது. அது என்ன பேர் தெரியுமா? பாஞ்சியாஸ். பாஞ்சியாஸ்ங்கிறது மிகப்பெரிய ஒரு கண்டம், அதாவது சூப்பர் கான்டினென்ட் அப்படின்னாங்க. அந்த கான்டினென்ட் பிரிஞ்சு இப்போ வந்தது தான் மொத்தம் 7 கான்டினென்ட். இதை எக்ஸாம்பிளுக்கு இன்னொன்று ஒன்று நான் அப்படி சொல்லணும் அப்படின்னா, சவுத் அமெரிக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுத் அமெரிக்கா வந்து எங்கேருந்து வந்துன்னா ஆப்பிரிக்காலேருந்து தான் போச்சு. அந்த ஆப்பிரிக்காலேருந்து போகும்போது அந்த ஆப்பிரிக்காவையும் சவுத் அமெரிக்காவும் நீங்கள் இப்போ இருக்கிற கரண்ட் மேப்பில் நீங்கள் சேர்த்து பார்த்தாலுமே ஏதோ ஒரு பசில் வச்சு சேர்க்கிற மாதிரி தான் இருக்கும் தவிர கொஞ்சம் கிட்டத்தட்ட உங்களுக்கு மேட்ச் ஆகிடும். அதே மாதிரி இந்த மாதிரி இன்சிடென்ட் தாங்க இப்பயும் ரீசெண்டாக நடந்துட்டு இருக்கு. இப்போ நடக்கிற இந்த எக்ஸாக்டாக எங்கே நடக்குது அப்படின்னா நீங்கள் கரெக்டாக வந்தால் சொமாலியன் பிளேட் அப்படிங்கிறது கீழே இருக்குது. அதே மாதிரி நியூபியன் பிளேட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த சொமாலியன் பிளேட் நியூபியன் பிளேட்டு இப்போ தனித்தனியாக ஆப்போசிட் டைரக்ஷனில் நகர ஆரம்பிச்சிருச்சு. இதில் நகர ஆரம்பிச்சதுனால மட்டும்தான் இப்போ வந்து இந்த மிகப்பெரிய பிளவு வருதுங்கிறாங்க. இது எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒன்று இருக்கும். ஒன்று இந்த டெக்டானிக்கல் பிளேட்ஸ்லாம் ஒன்னோட ஒன்று இடிக்கும், அப்போ மலை ஒன்று கிரியேட் ஆகும். அப்படி இல்லையா டெக்டானிக்கல் பிளேட்ஸ் ஒன்னோட ஒன்று இடிக்கும் போது கீழே இருக்க மேக்மாவோட மேலே வந்துச்சு அப்படின்னா அதுதான் எரிமலை. அதே மாதிரி டெக்டானிக்கல் பிளேட்ஸ் வந்து ஒன்னோட ஒன்று தனித்தனியாக போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கடல், அதாவது எந்த ஒரு கான்டினென்டோட எண்டு, இப்போ ஆப்பிரிக்காவோட எண்டு பகுதி எப்போ வருதோ அந்த சைடு எப்போ ஒன்று ஓப்பன் ஆகுதோ அப்போ வந்து கடல் வந்து ஃபுல்லாக உள்ளே வந்துடும். அப்போ ஒரு புது கடலும் ஒன்று வந்துடும், அதே மாதிரி ஒரு புது கான்டினென்ட்டும் வந்துடும். சப்போஸ் இந்த கான்டினென்ட் வந்து பிரிஞ்சு அது வந்து தனியாக ஒரு கான்டினென்ட்டாகவும் இருக்கலாம். அதே கான்டினென்ட் அது வந்து செப்பரேட்டாக, இது வந்து சின்ன அளவு சொல்லலைங்க, இது ஆக்சுவலாக வந்து ஆஸ்திரேலியாவுக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலாக அதுக்கு பெரிய அளவு கூட இதோட பரப்பளவு இருக்குங்கிறாங்க இந்த ஏரியா சைஸ். அப்போ யோசிச்சு பாருங்க, இது வந்து அன்ஈக்குவலாக தான் ஸ்ப்ளிட் ஆகுது. ஆனால் வந்து இது ஒரு சின்ன ஒரு காரோ இல்லை இது போலாம் நகர்ந்து போகிறது வேறங்க, ஒரு கான்டினென்ட்டே நகர்ந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்க, இது டைரக்டாக போய் எங்கே போய் நிற்கும் அப்படிங்கிறது யாராலையும் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அது செப்பரேட்டாக ஆஸ்திரேலியா மாதிரி தனியாக ஒரு கான்டினென்ட்டாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அது நேராக வந்துச்சுன்னா அது வந்து மோதுற இடம் வந்து இந்தியாவாக தான் இருக்கும். அப்படி சப்போஸ் அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்தது அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அந்த புது ஒரு எவரெஸ்ட் மாதிரி ஒன்று கிரியேட் ஆகலாம். ஏன் இப்போ இருக்கிற கேரளா, இப்போ வந்து இருக்கிற பார்த்த வெஸ்ட் கோஸ்டல் லைன் ஃபுல்லாகவே வந்து திடீர்னு ஒரு மவுண்டெயின், சடனாக ஒரு மவுண்டெயின் ஒன்று வரலாம். மொத்த கிளைமேட்டுமே கூட சேஞ்ச் ஆகலாம், யாருக்கு தெரியும். ஆனால் இதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்லவா, நம்ம எந்த அளவுக்கு சின்னவங்க அப்படிங்கிறது இதுல தெரியுதா? இயற்கையை வந்து எந்த அளவுக்கு நம்ம இயற்கையை தடுக்க முடியாதுன்னு தெரியுதா? ஆனாலும் இந்த மனுஷங்க இருக்காங்களே எல்லாத்துக்கும் சண்டை தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களோட கண்ட்ரி நீங்கள் வெளில போங்க, அதாவது மெஜாரிட்டியாக கிறிஸ்டியானிட்டி இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து மற்ற ரிலிஜன்ஸ் வெளில போயிடுங்க, ஹிந்துஸ் அதிகமாக இருந்தாங்கன்னா மற்ற ரிலிஜன்ஸ் வெளில போயிடுங்க, முஸ்லீம்ஸ் அதிகமாக இருந்தாங்கன்னா மற்ற ரிலிஜன்ஸ் வெளில போயிடுங்கன்னு சொல்லி எங்கே பார்த்தாலுமே ஒரு சண்டை தாங்க இந்த வேர்ல்டில்.
கண்ட்ரி பார்டரா இருக்கட்டும், அதே மாதிரி வேற ஒரு கண்ட்ரிக்கு ஒருத்தன் இடம் கொடுத்தவங்க உள்ள வந்தவங்க கூட மற்ற கண்ட்ரியை அடிச்சு துரத்துறானுங்க. அங்கே இருக்கிறவங்கள அடிச்சு துரத்துறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து அந்த கண்ட்ரிக்கு நடுவில் இந்த மாதிரி பிரேக் ஆச்சு அப்படின்னா அந்த கண்ட்ரி யாருக்குங்க சொந்தம்? கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா சண்டை போடாம இருங்க. கண்டிப்பா அந்த உலகத்தையும் அதே மாதிரி சேவ் பண்ணுங்க. Save the earth.